ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. SRI KUBERUN TV YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன். இதுவும் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் தான். ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பன்னிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். தனுசு தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிரக அமைப்புகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான்காம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்திலே கேது பகவான், அதனை அடுத்ததாக உங்களுடைய ராசிநாதனே பகை வீடாகிய ஆறாம் இடத்தில் சென்று மறைவு. இந்த இந்த அமைப்புகளை தாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு அமைகின்றது. இதில் பெரும்பான்மையான ஒரு ஏற்றத்திற்கான கிரக அமைப்புகள் கொஞ்சம் குறைவு. மூன்றில் இருக்கிற சனி மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்படுத்துகிற ஒரு அமைப்புகள் இருக்கார். சரிங்களா? சரி, முதல்ல என்ன நன்மைகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத பார்த்துருவோம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும், வெளி மாநிலம் வெளிநாடு போகணும், அந்த ஃபாரின் பறக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக யாரெல்லாம் வெளிநாட்டு முயற்சியை மேற்கொண்டிருக்கீங்களோ அவங்க தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் அதற்கு நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கீங்க, அங்கேருந்து கொஞ்சம் ஸ்டடியாக நிற்க முடியல, சரியான வேலை வாய்ப்பு இல்லை, ஊருக்கு வர்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அங்கேயே நீடித்து இருக்கிறதுக்கான சில வழிவகைகள் கிடைக்கும். அது ரெண்டாவது சிறப்பு. சரிங்களா? ஆக வெளியிடங்கள் சார்ந்து இந்த ஆண்டு நல்ல மேன்மையான ஆண்டு.
ரெண்டாவது அமைப்பு, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துங்க. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை தேடினீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளில் வெளியிடங்களில் நல்ல ஸ்கோப் உங்களுக்கு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பூர்வீகத்தில் முயற்சிச்சிங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிற திறமை இருந்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தாண்டி வருமானம் கிடைக்கிறது வாய்ப்பில்லை. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும் வெளியிடங்களில் போய் வேலை பார்க்குறது நன்மை, முதல் அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் ரொம்ப சிறப்பான உத்தியோகம் அப்படின்லாம் நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை. சரிங்களா? பூர்வீகத்தில் வேலை தேடுறவங்களுக்கு அதனால் கிடைச்சதை எடுத்துக்கிட்டு ஓடிடணும், வருமானத்துக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வங்கி கடன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம். யாரெல்லாம் பேங்க் லோன் ட்ரை பண்ணுறீங்களோ பேங்க் லோன் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். வங்கி கடன்கள், அது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், தொழில் பண்ணுறதுக்காக இருக்கலாம், படிக்கிறதுக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு. சரிங்களா? வங்கி கடன்களை முயற்சித்து கொண்டிருந்தவங்களுக்கு அந்த வங்கி கடன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு ஏற்றம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புகளில் இருந்து வந்த அழுத்தம் குறையும். பொருளாதார ரீதியாக தொழிலில் இருந்து வந்த அழுத்தம் குறையும். பரவாயில்லைங்கிற அளவுக்கு தொழில் நகரும். இந்த காலகட்டத்தில் தொழிலில் ரொம்ப சிறப்பு சூப்பர் அப்படின்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் நகரும், தொழில் நகரும், வருமானம் வரும். ஆனால் அதை சேமிக்க முடியாது. சுப செலவுகள்ங்கிற பேரில் வீடு கட்டுறது, தொழில் பண்ணுறது, வண்டி வாகனம் வாங்குறது, திருமணம் பண்ணுறது, பிள்ளைக்கு படிக்க வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சுப நிகழ்வுகளுக்காக செலவுகள் போயிட்டே இருக்கும். ஆனால் தொழிலிருந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தொழில் அமைப்புகளிலிருந்து வருகின்ற வருமானத்தை பெரிதாக உங்களால் சேமிக்க முடியாது. வரவும் சில நேரங்களில் வரவை மிஞ்சிய செலவும் ஏற்படுகின்ற காலம். அப்போது மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நமக்கு மிகவும் பெரிதானதாக முக்கியமானதாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மிக அவசியமாக நீங்கள் நிதானத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு அகலக்கால் வச்சிடாதீங்க. சரிங்களா? அதுக்கு முன்பு நன்மைகளை முடிச்சுட்டு போயிடுவோம். திருமண முயற்சிகள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. கல்யாண அமைப்புலாம் கைகூடி வரும். கோச்சாரத்தை கல்யாணம், அதாவது கோச்சாரம் கல்யாணத்தை தடை செய்யாது, புத்திர பாக்கியத்தை தடை செய்யாது. ஆக திருமணமும் புத்திர பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கின்ற காலம் இக்காலம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இந்த பொருளாதார ரீதியாக ஒரு பக்கம் வளர்ச்சி ஒன்றுன்னு சொன்ன முடியாது. இந்த ஷேரில் சம்பாதிக்கிறது, இந்த ஒரு லட்சம் கொடுத்தா பத்து லட்சம், அந்த மாதிரி ஊக வாணிபங்கள் மூலமாக எல்லாரும் அதுக்குன்னு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. இந்த எதிர்பாராத சின்ன சின்ன பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சின்ன சின்னதாக தான், நீங்கள் போயிட்டு ஆயிரங்கள் லட்சங்களை போட்டுறக்கூடாது, சரிங்களா? எதிர்பாராமல் அதுவாக கிடைக்கும் அதிர்ஷ்டம்னா நீங்கள் போய் தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி அதிர்ஷ்ட பணம் போல் சின்ன சின்னதாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இடமாற்றம், அதாவது நீண்ட நாளாக ஒரு இடத்துல வீடு இருந்திருப்பீங்க, அந்த வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு போகிறது, ஏதாவது நீண்ட நாளாக சொத்துக்கள் விற்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக அதை விற்றுட்டு அங்கே போய் செட்டில் ஆக போகிறேன், இதை விற்றுட்டு என் பிள்ளை கல்யாணம் பண்ண போகிறேன், அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்லாம் அழகாக முடிச்சிடலாம். சகோதர உறவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உதவி புரிவாங்க. சகோதரர்களால் சில நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப சுப நிகழ்வுகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு சகோதரர்கள் உடன் பிறந்தவர்களினுடைய உறுதுணை கிடைக்கும், சரிங்களா? இதெல்லாம் நன்மைகள், ஒரு ஆவரேஜான நன்மைகள் தான், சரிங்களா? எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அதிகம் உண்டு. கடன் தொந்தரவு அதிகரிக்கும். ஆக பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க. தொழிலில் பெரிய முதலீடு போடாதீங்க, கடன் வாங்கி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணாதீங்க, பெருங்கடனை ஏற்படுத்தி ஆடம்பர செலவுகளை செய்து அகலக்கால் வைக்காதீங்க. பொருளாதாரத்தில் மிக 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 கவனம் அப்படிங்கிறத நீங்கள் மற மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க, நல்லா ஏற்றி வச்சுக்கிடுங்க. இந்த முறை பர்த்டே கொண்டாடலாம், அடுத்த முறை கொண்டாடிக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணலாம், அடுத்த முறை பண்ண முடியாது. அந்த மாதிரி அத்தியாவசியத்துக்கு மட்டும் கடன் வாங்குங்க, அதுவும் லிமிட்டடாக வாங்குங்க, அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, பொருளாதாரத்தை இழுத்து பிடிக்க நினைக்கணுமே தவிர இந்த காலகட்டத்தில் செலவு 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 தயங்காமல் கடன் கிடச்சிக்கிட்டே இருக்கும், வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதான் பிரச்சனையே இங்கே, சரிங்களா? அப்போ அதை கூடுமான வரையிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடனை தவிர்க்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதற்கு செலவுகளை குறைக்கிறதுக்கான வழியை நம்ம பார்க்கணும். அதை குறைக்காம செலவை ஈடுகட்டுறது அப்படிங்கிறது வாய்ப்பில்லை, இல்லைங்களா? அந்த அந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை வழங்கும். ஆரோக்கிய ரீதியான, அது குழந்தைகள் ஆனாலும் சரி, பெரியவங்களானாலும் சரி, பருவத்தினர் ஆனாலும் சரி, ஹெல்த்தில் அடிக்கடி அடி வாங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணுங்க, உடல்நிலையில் மிக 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 கவனமாக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுக்கும், கொஞ்சம் நீடித்த மருத்துவத்தை ஏற்படுத்தலாம். ராசிநாதனே ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்வது. ஆக ஹெல்த்தில் அடிக்கடி மருத்துவ செலவாகி டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சார் போன மாதம் வரவே இல்லை அப்படி கேட்குற அளவுக்கு ஃப்ரெண்டாகிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சும்மா, சரிங்களா? அந்த மாதிரி மருத்துவம் தொந்தரவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக படிப்பு, பிள்ளைகளோட படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கும், விளையாட்டுத்தனமாக ஆவாங்க, விளையாட்டுத்தனமாக ஆவாங்க.
அதுவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கட்டடிச்சுட்டு அப்படி போகிறது, பிள்ளைகளோடு சேர்ந்து சரியில்லாத சகவாசத்துக்குள்ளே போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் கொஞ்சம் மன தடுமாற்றம், ஒழுக்க தடுமாற்றம், படிப்பில் தடுமாற்றம் பிள்ளைகளுக்கு, பருவ வயது பிள்ளைகளுக்கு ஏற்படுகின்ற காலம் இது. அப்போ நம்ம என்ன பண்ணோமுங்க, நம்ம வீட்டில் ஒரு தனுசு ராசிக்கார குழந்தை இருக்காங்க, கழுகு பார்வையில் கொஞ்சம் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். கரெக்டாக போகிறானா பள்ளிக்கூடம், படிக்கிறானா ஒழுங்கா, அவங்கள அப்படியே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது அவசியம். அப்படியே விட்டீங்க அப்படியே டல்லாகி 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 படிப்பில் குறைஞ்சிருவார். தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருவார். இதெல்லாம் பண்ணுவார். கொஞ்சம் ஒழுக்க நிலைகள்லேருந்து தடுமாற்றங்கள் சற்றே அந்த பிழறுகின்ற அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் ரொம்ப நீடித்து கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் பார்த்தீர்கள் என்றால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதிலும் சற்று பொருளாதாரம், ஆரோக்கியம், ஒழுக்கம், படிப்பு இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனித்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து பெரும் முதலீடுகளை உள்ளே போட்டுறக்கூடாது. அதே போல் இந்த வேலை பிடிக்கலன்னு அவசரப்பட்டு இந்த வேலையை விட்டுட்டு வெளியேறி இன்னொரு வேலையை தேடக்கூடாது. வேலை கிடைச்சதுக்கப்புறம் இந்த வேலையை விடணும். அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பெரும்பான்மையாக நீங்கள் நிதானமாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் அதிகமாக உண்டு. ஆக ஆரோக்கியம், தொழிலில் பெரிய முதலீடுகள் இல்லாமல் இருப்பது, பொருளாதார ரீதியாக கவனமாக இருக்கிறது, படிப்பு விஷயங்களில் குறிப்பாக பள்ளி படிப்பில் இருக்கிற பிள்ளைகள் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக உங்கள் குடும்பத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய தாயாருக்கோ அல்லது தகப்பனாருக்கோ பெற்றவர்களில் யாரேனும் ஒருவருக்கு உடல் நல தொந்தரவுகளையும் ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக அவர்களின் உடல்நிலையிலையும் சற்றே கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. உயர்கல்வியிலையும் பார்த்தீங்கன்னா பிடித்த படிப்பை படிக்க முடியாமல் சின்ன சின்னதான தடைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அந்த ஒரு விஷயத்தை மனதில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். இப்போ நான் சொன்ன கெடுபலன்கள்லாம் பூர்வீகத்தை விட்டு வெளிமாநிலம், வெளிநாடுகள் அங்கே இருக்கிறவங்களுக்கு குறைவாக இருக்கும். நல்ல தசாபுக்திகள் ஜாதகப்படி போகிறவங்களுக்கு குறைவாக இருக்கும். பூர்வீகத்திலே இருக்கீங்க, தசாபுக்தியும் சிறப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பின்னி எடுத்துரும். சரிங்களா? அப்போ நீங்கள் கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரே தெய்வம் தட்சிணாமூர்த்தி, அவரை இறுக பிடிச்சிக்கிறது நல்லது. சிவன் கோவிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் மாலை நேரத்தில் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அதனை அடுத்ததாக பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது, உறவுகள் ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய உறவுகள் பிரச்சனைக்குள்ளாகும். அவசரப்பட்டு கடன் வாங்கி வீட்டை கட்டி சிக்குவீங்க, அவசரப்பட்டு பொருளாதார ரீதியாக அகலக்கால் வச்சுட்டு சிக்குவீங்க. அந்த ஆர்வக்கோளாறான தன்மையை நீங்கள் குறைக்கணும். அப்படி குறைக்கலன்னா சிக்கிக்கிடுவீங்க.
அதை நீங்கள் பார்த்துக்கிடணும். கமிட்மெண்ட்டு வளர் வளரணும் வளரணும்னு சொல்லி நிறைய கமிட்மெண்ட்டை வாங்கி ஒன்றா போட்டுட்டு எதையும் பண்ண முடியாமல் திணறி நிற்பீங்க. அந்த அளவுக்கு மிஞ்சி ஆசை வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் சற்று நிதானமாக இருங்கள். எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரிய அந்த மஞ்சுநாதீஸ்வர பெருமானை நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.